மக்கள் கவி, மானுடம் பாடவந்த மகாகவி, புதுநெறி காட்டிய புலவன், பல்துறை அறிஞர், கவிக்குயில், தமிழின் கவிதை பெற்ற பேரறிவாளர் என்றெல்லாம் தமிழ் பேசும் மக்களால் அறியப்பட்ட புகழப்படும் பேரறிஞர் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? கண்ணன்பாட்டு, குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்களை படைத்த மகாகவி யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அத்தோடு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் எவரென்று உங்களுக்கு தெரியுமா? Yazhammaவின் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் அறிஞர் சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதி. சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர். இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் கனல் தெறிக்கும் விடுதலை போர் கவிதைகள் வாயிலாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். இவர் ஒரு கவிஞர் மட்டுமல்லாமல் ஒரு எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் தன்னுடைய பாட்டுகளின் மூலமாக சிந்தனைகளை மக்களிடம் தட்டி எழுப்பியவர். தம் தாய்மொழியாம் தமிழ் மொழி மீது அளவு கடந்த பற்று கொண்ட இவர் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று போற்றி பாடியுள்ளார். சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்தார். அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்பிரமணியன். அவருடைய ஐந்து வயதில் அவருடைய தாயார் காலமானார். இவர் இளம் வயதிலேயே தமிழில் புலமை பெற்று திகழ்ந்தார். சிறுவயதிலேயே பாரதியாருக்கு தமிழ் மொழி மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்தது. ஏழு வயதில் பள்ளியில் படித்து வரும் பொழுது கவிதைகள் எழுதத் தொடங்கினார். தன்னுடைய பதினொரு வயதில் கவி பாடும் ஆற்றலை வெளிப்படுத்தினார். இவருடைய கவி புலமையை பாராட்டிய எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் இவர் சுப்பிரமணிய பாரதியார் என அழைக்கப் பெற்றார். மீசை கவிஞன் என்றும் முண்டாசு கவிஞன் என்றும் தமிழ் இலக்கிய உலகம் போற்றும் பாரதியார் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் மீது மிகுந்த பற்றுடையவராக திகழ்ந்தார். இவர் சமஸ்கிருதம், வங்காளம், இந்தி, ஆங்கிலம் போன்ற பிற மொழிகளிலும் தனி புலமை பெற்று விளங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார்.
கண்ணன்பாட்டு, குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்கள் பாரதியாரால் எழுதப்பெற்றன. சுதந்திர போரில் பாரதியின் பாடல்கள் உணர்ச்சி வெள்ளமாய், காட்டுத்தீயாய், சுதந்திர கனலாய் தமிழ்நாட்டை வீறு கொள்ளச் செய்தது. பாரதியார் இந்திய பத்திரிகையின் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வை தூண்டும் வகையில் பல எழுச்சியூட்டும் கட்டுரைகளை எழுதினார். பாரதியின் எழுச்சிக்கு தமிழ்நாட்டில் பலத்த ஆதரவு பெருகுவதைக் கண்ட பிரிட்டிஷ் ஆட்சி இந்திய பத்திரிகைக்கு தடை விதித்து அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோயிலுக்கு சென்றபோது எதிர்பாராத விதமாக அந்த கோயில் யானையால் தூக்கி எறியப்பட்டதால் பலத்த காயமுற்று மிகவும் நோய்வாய்ப்பட்டார். பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலை பெற்றார்.